மதிய சாதத்துக்கு ஒரு சூப்பரான காரசாரமான பக்காவான சைட் டிஷ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சுரக்காய் வச்சு ஒரு அருமையான gravy ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சுரக்காய் கிரேவி வந்து சாதத்துக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதை நீங்கள் வேணால் சப்பாத்திக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சுரக்காய் கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் லைட்டாக சூடாய் வந்ததும் நல்லா உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது கூட பத்து பூண்டு பல், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மூணுமே ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்குற அளவுக்கு இதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்குனீங்கன்னா இந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். இந்த பூண்டும் இஞ்சியும் நல்லா பொரிஞ்ச மாதிரி ஆகும். ஸோ இது நல்லா ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மிளகும் நல்லா அந்த எண்ணெயிலேயே அப்படியே ஃப்ரை ஆகுற அளவுக்கு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் தான் ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவியோட அந்த திக்னஸ் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கால்வாசி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இது வந்து இந்த எல்லாமே வதங்கறதுக்கு தாராளமாக கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் இந்த நல்லெண்ணெய் சேர்த்தும் போது கிரேவியோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே எண்ணெயிலேயே அப்படியே வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே லோ ஃப்ளேம்ல வச்சே குக் பண்ணுங்க. அப்போ டேஸ்ட் நல்லா இருக்கும். உங்ககிட்ட இந்த மாதிரி மல்லி சீரகம் எல்லாம் பவுடராக இல்லை அப்படின்னா மிளகு சேர்த்தும் போதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதங்கிருச்சு. இதை மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். என்டையர் கிரேவியுமே நல்லெண்ணெயில் தான் குக் பண்ண போகிறோம். அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருட்டும். அதுக்கப்புறம் இதில் நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயத்தை சும்மா நறுக்கி வச்சுருக்க அதை சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுமே நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சுரக்காய் வந்து நல்லா விதையெல்லாம் எடுத்துட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட சுரக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க.
சுரக்காய் வந்து எந்த அளவுக்கு எலசாக இருக்கோ, அதாவது பிஞ்சாக இருக்கோ, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப முத்துனது எடுக்க வேண்டாம். அப்படியே உங்கள் சுரக்காய் முத்தி இருந்துச்சுனாலும் அந்த தோலை வந்து லைட்டாக சீவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்படியே பேனை க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு இதை வந்து குக் பண்ணிக்கலாம். இது தண்ணியெல்லாம் எதுவும் தெளித்து குக் பண்ண போகிறதில்ல. சிம்மில் வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது அந்த ஆவியிலேயே சுரக்காய் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ண மாதிரி வெந்து வந்துடும். எண்ணெயிலேயே இதை ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும் இந்த கிரேவிக்கு. ஸோ இங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சுரக்காயில் அங்கங்கே ஒரு மாதிரி ரோஸ்ட் பண்ண மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குக் பண்ணிங்கன்னா கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அப்படி இல்லாட்டி லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து வேக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நல்லா சுரக்காய் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த கிரேவியோட டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த gravy சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு இருந்தால் போதும், நிறையா தண்ணி சேர்த்த வேண்டாம். உங்களுக்கு gravy பதத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கம்மியான தண்ணி போதும். இல்லை உங்களுக்கு தண்ணியாட்டா குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ சுரக்காய்க்கு மட்டும் சேர்த்துருக்கோம். இப்போ ஃபுல் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு, மறக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பேனை கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு தாராளமாக குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இடையிலலாம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பத்து நிமிஷம் கழித்து பார்க்கும்போது எண்ணெயெல்லாம் அப்படியே திரிஞ்சு இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் சொரக்காவோட டேஸ்டெல்லாம் இறங்கி ஒரு சூப்பரான பதத்தில் இருக்கும். இப்போது கடைசியாக ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான நல்ல காரசாரமான சுரக்காய் கிரேவி வந்து ரெடி. நான் சொல்லியிருக்க அளவு வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி பவுடர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டேஸ்டான சுரக்காய் கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.